அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் விவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பழங்களை எப்படி பழுக்க வைக்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்த பழம்னாலும் சரி, நீங்கள் வந்து இந்த மூணு வகையான ட்ரிக்கை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக பழுக்க வச்சிடலாம். பொதுவாகவே அரிசியை வச்சு தான் நிறைய பேர் வீட்டில் பழுக்க வைப்போம். ஸோ நான் அரிசியும் வச்சு பழுக்க வைக்கிறதும் காட்டியிருக்கேன். கடுகும் ஊதுபத்தி வச்சு எப்படி பழுக்க வைக்கிறது நம்ம பார்க்கலாம். புதுசாக என் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போங்க. இது எங்கள் தோட்டத்தில் வளர்ந்த சப்போட்டா மரம் தாங்க. இதை நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். நம்ம சப்போட்டா மரத்துலேருந்து பழத்தை பிடுங்கும்போது அது காயாக தாங்க இருக்கும். ரொம்ப காயாக இருக்கும், அப்படியே சாப்பிடக்கூடாது. அதை நல்லா பழுக்க வச்சுட்டு தான் நம்ம சாப்பிட்ணும். எப்படி பழுக்க வைக்கிறதுன்னு நான் வீடியோக்குள்ளே போட்டிருக்கேன். கடுகு, அரிசி, ஊதுபத்தி இந்த மூணு பொருளையும் பயன்படுத்தி சப்போட்டா பழம் மட்டும் கிடையாதுங்க, ஆரஞ்சோ இல்லை வாழைப்பழமோ இல்லை மாங்காவோ எல்லாமே நம்ம பழுக்க வைக்கலாம். பழத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பழமும் பழுக்க வைக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து சப்போட்டா பழத்தை மட்டும்தான் நான் பழுக்க வைக்கிறதை காட்டியிருக்கேன். இதே ட்ரிக்கை ஃபாலோ பண்ணி எல்லா பழத்தையும் நீங்கள் பழுக்க வைக்கலாம். இப்போ சப்போட்டா பழம் நம்ம மரத்துலேருந்து பிடுங்கியிருக்கேங்க. நல்லா எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பார்த்தீங்களாங்க. எங்கள் மரத்தில் சும்மா இரநூறு முந்நூறு காய்க்கு மேலவே காய்க்குங்க. அந்த அளவுக்கு நான் இப்போதைக்கு வந்து ஒரு முப்பது பழம் எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த பழத்தை நம்ம காயாக தான் எடுத்திருக்கோம். இதை நான் எப்படி பழுக்க வைக்கிறேன்னு நான் பாருங்கள். நீங்கள் நல்லா நசுக்கி பாருங்கள், எவ்வளோ காயாக இருக்குது பாருங்கள். எதுவுமே பழமாக இல்லை, எல்லாம் காயாக தான் இருக்குது. ஸோ இதை பழத்தை தான் நான் பழுக்க வைக்கிறத நான் காட்ட போகிறேன். ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருந்து பிடுங்கிட்டு வந்திருக்கேன். அதை வாஷ்லாம் பண்ணாதீங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சுன்னா அது ஒரு பேப்பர் வச்சு, டிஷ் பேப்பர் வச்சு தொடச்சிக்கோங்க, இல்லை நியூஸ் பேப்பர் வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு ட்ரிக் வந்து பழத்தை அரிசியில் பழுக்க வைக்கிறதா நான் காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் புழுங்கலரிசியாக இருக்கட்டும், இல்லை பச்சரிசியாக இருக்கட்டும், இல்லை ரேஸ் அரிசியாக இருந்தாலும் சரிங்க, எந்த அரிசினாலும் எடுத்துக்கோங்க. ஸோ இதை ஒரு பெரிய டிப்பன் எடுத்துருக்கிறேன். இதை அரிசியில் மட்டும் பழுக்க வைக்க போகிறதில்ல, மூணு விதமாக பழுக்க வைக்க போகிறேங்க. அதில் பாதி பழத்தை வந்து இதில் வந்து பழுக்க வைக்க போகிறேன் அரிசியில். இப்போ நான் பச்சரிசியை வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு கொட்டிக்கிட்டேன். அதுக்கு மேலே பழத்தை இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி லைனாக அடுக்கி வச்சுக்கோங்க. அடுக்கிட்டு அதுக்கு மேலே அரிசியை போட்டு நம்ம மூட போகிறோம். பழத்தை வந்து ஒன்றோடு ஒன்றா ஒட்டி வைக்காமல் எந்த அளவுக்கு ரவுண்டாக பிடிக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் பழத்தை இந்த மாதிரி தள்ளி தள்ளி வச்சு ரவுண்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே அரிசியை வந்து மூடி போட்டுருங்க. இந்த மாதிரி எந்த அளவுக்கு எவ்வளோ அரிசி கொட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மூடி போட்டுருங்க. இந்த மாதிரி ஆறு ஏழு பழம் அடுக்கிட்டோம் கீழே, அதுக்கு மேலே அரிசி போட்டு மூடிட்டோம். இப்போ ரெண்டாவது ரவுண்டு அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி அடுக்கிக்கோங்க. ஸோ அந்த கேப் இருக்கணுங்க. அப்போ தான் அந்த சூடு ஏற ஏற அந்த பழம் வந்து நல்லா பழுக்க ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் இதுக்கு மேலே ஒரு ஆறு பழத்தை நான் அடுக்கி வச்சுருக்கிறேன். ஸோ ரொம்ப கிட்ட கிட்டக்க வைக்காமல் தள்ளி தள்ளி வைங்க. இந்த மாதிரி கேப் விடுங்க. கேப் விட்டுட்டு இப்போ அதுக்கு மேலே அரிசியை போட்டு மூடிடுங்க. நான் இப்போ ரேச அரிசி தாங்க நான் எடுத்திருக்கேன். ரேச அரிசி பச்சை அரிசி தாங்க எடுத்திருக்கேன். இப்போ அதுக்கு மேலே வந்து அரிசியை போட்டு நம்ம மூட போகிறோம். இப்போ நான் பத்து பழம் மூடுறதுக்காக நான் வந்து ஒரு டப்பா ஃபுல்லாக அரிசியை வச்சு இந்த மாதிரி மூடிக்கிறேன். உங்கள் வீட்டில் கொஞ்சமாக அரிசி இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த பழத்துக்கு ஏற்ற மாதிரி அரிசி சேர்த்துக்கோங்க. நான் நிறைய பழம் சேர்க்கறதுனால இவ்வளோ அரிசி ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட கம்மியாக கூட முடிஞ்ச வரைக்கும் சேர்த்துக்கலாம். நான் வந்து சீக்கிரம் ரெண்டு நாளில் பழுக்கிறதுக்காக நிறைய அரிசி போட்டு சேர்த்துருக்கிறேன். இப்போ நல்லா காற்று போகாத அளவுக்கு ஒரு டப்பா போட்டு மூடி வச்சிடுங்க. ஒரு ரெண்டு நாள் கழிச்சோ இல்லை மூணு நாள் கழிச்சோ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அது ஓரமாக எடுத்து வச்சுருங்க. அடுத்த டிப்ஸு வந்து இப்போ நம்ம ஒரு இட்லி சட்டி எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஊதுபத்தி ட்ரிக் வச்சு தான் நான் வந்து பழுக்க வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு நல்ல இட்லி சட்டி எடுத்துக்கிறேன். நம்ம எல்லார் வீட்டில் இருக்கிற இட்லி சட்டி ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி பழத்தை லைனாக அடுக்கி வச்சுக்கோங்க. அந்த இட்லி சட்டியில் எந்த அளவுக்கு அடுக்குக்கு காணுதோ அந்த அளவுக்கு அடுக்கி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி பழத்தை அடுக்கும்போது கொஞ்சம் கேப் விட்டு அடுக்குங்க. ஏன்னா பழுத்துருச்சுன்னா ஒன்றோட ஒன்றா பிசு பிசுப்பாகி அந்த தண்ணி விட்டுருங்க. அதுக்காக தான் நான் கொஞ்சம் கேப் விட்டு அடுக்கிக்கோங்க. ரொம்ப நெருக்கமாக வந்து வைக்காதீங்க. இந்த அளவுக்கு வச்சா போதும். கொஞ்சம் கேப் இருக்கணுங்க. இப்போ பழத்தை வந்து இருக்கிற பழத்தை அடுக்கி வச்சாச்சு. அடுக்கிட்ட உடனே இப்போ நான் வந்து இப்போ ஊதுபத்தி ஒன்று எடுத்துருக்கிறேங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஊதுபத்தி தாங்க. இதை வச்சு நம்ம எப்படி பழுக்க வைக்க போகிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த ப ஊதுபத்தியை வந்து ஏதாவது ஒரு காயில் இந்த மாதிரி சொறி விட்டுருங்க. ஸோ அந்த சாய்வாக சொறி விட்டுருங்க. நம்ம மூடி போட்டு மூடுறதுனால இது வந்து நிற்கக்கூடாதுங்க. கொஞ்சம் சாய்ச்சிட்டு தான் இந்த மாதிரி வைக்கணும். அதை சாய்ச்சிட்டு இருக்கும்போது எந்த பழத்துலையும் படாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு பற்றிட்டோடனே நீங்கள் ஊதுபத்தியை இப்போ வந்து தீப்பெட்டி வச்சு பொருத்திடுங்க. பொருத்திட்டு வந்து நீங்கள் ஊதுபத்தி எப்போ எப்படி பொருத்துவீங்களோ அதே மாதிரி பொருத்திட்டு அந்த இதை தீயை அணைச்சிடுங்க. இந்த மாதிரி அணைச்சிடுங்க. இப்போ புகை வரும்போது டப்புன்னு ஒரு மூடியை வச்சு மூடிடுங்க. மாதிரி நீங்கள் மூடி வச்சிட்ட உடனே ஒரு நைட்டு பூரா வைக்கணுங்க. இப்போ நீங்கள் நைட்டு வச்சிங்கன்னா காலையில் எடுத்து பாருங்கள் அந்த பழத்தை. இப்போ இந்த மாதிரி தாங்க கங்கு இருக்கணும். அந்த ஆவியிலே அந்த சூட்லேயே வந்து அந்த பழம் பழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இப்போ நீங்கள் நைட்டு வச்சுருக்கீங்க, காலையில் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓ ஓப்பன் பண்ணி பார்க்கவும் லைட்டாக தான் பழுத்திருக்கும், ரொம்ப பழுத்திருக்காது. மறுபடியும் நீங்கள் ஊதுபத்தியை ஒன்று பொருத்தி வச்சுட்டு இதே மாதிரி மூடிட்டு மறு நைட்டுக்கு ஓப்பன், அன்றைக்கி நைட்டுக்கு மறு நைட்டுக்கு ஓப்பன் பண்ணி பாருங்கள். திருப்பி வந்து ஊதுபத்தி ஒன்று வச்சுருங்க. இதே மாதிரி மூணு வாட்டி ஊதுபத்தி வச்சு அந்த சூட்டுக்கே வந்து பழம் பழுத்துடுங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, அந்த புகை வந்து அந்த சூடுக்காகவே அந்த புகையில வந்து பழம் பழுக்குங்க. அதுக்கு தான் இந்த மாதிரி நல்லா டைட்டாக போட்டு மூடிட்டு அந்த புகைக்குள்ளேயே நல்லா வந்து பழத்தை பழுக்க வைக்கிறாங்க. இந்த மாதிரி ட்ரிக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அரிசியில் பழுக்க வச்சாலும் சரி, இல்லை இந்த மாதிரி ஊதுபத்தி பொருத்திட்டு கூட பழத்தை பழுக்க வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த ட்ரிக் ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மூணாவதாக வந்து மீதி இருக்கிற பழத்தை வந்து நம்ம வந்து கடுகுல வச்சு எப்படி பழுக்கிறதுன்றதை நான் காட்ட போகிறேன். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துருக்கிறேன், ஒரு பேன் எடுத்துருக்கிறேன். நல்லா பெருசாக நியூஸ் பேப்பரை போட்டு கூட பழுக்க வைக்கலான்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து நான் நியூஸ் பேப்பர் இல்லை, அதுக்கு பதிலாக வந்து இந்த மாதிரி ஒரு காகித பேப்பர் மாதிரி எடுத்துருக்கிறேன். அந்த பாத்திரத்துக்குள்ளே வந்து இந்த காகித பேப்பரை நல்லா இன்சர்ட் பண்ணிக்கோங்க. உள்ளே ரவுண்டாக இந்த ஷேப்புக்கு ரவுண்டாக இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த பழத்தை வந்து நீங்கள் அடுக்கி விட்டுக்கோங்க. ஒன்று மேலே ஒன்றா ஒன்றா அடுக்கி விட்டுக்கோங்க. இருக்கிற பழத்தெல்லாம் எல்லாமே லைனாக போட்டு அடுக்கி விட்ருங்க. இந்த மாதிரி நீங்கள் அடுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் அதில் வந்து இப்போ கடுகு பொருளை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி நல்லா எல்லா பழத்தையும் நம்ம சேர்த்து சுற்றி ரவுண்டாக வச்சுக்கிட்டோம். இப்போ பேப்பரை ரவுண்டாக சுற்றி இருக்கணுங்க, அதுக்கு சுற்றி இருக்கணும். பழத்தை ஃபுல் பழத்தை நல்லா அடுக்கி வச்சு இப்போ அந்த பழத்து மேலே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற தாளிக்கிறதுக்காக கடுகு வச்சுருப்போம்ல, அந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகை வந்து இது மேலே நான் சேர்த்துக்கிறேங்க.
இந்த மாதிரி சேர்த்துக்கிறதுனால நம்ம அந்த கடுகு வந்து சூடுன்னு சொல்லுவாங்க, அதனால் அந்த கடுகுக்கு நல்லா அந்த பழம் நல்லா பழுக்குங்க. இப்போ ஒரு நியூஸ் பேப்பர்லையும் எடுத்துக்கிறேன். அதுலேயும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு சேர்த்துட்டு இப்போ நியூஸ் பேப்பரை நல்லா பொட்டணம் பண்ணி வச்சிடுறேன். இந்த மாதிரி இப்போ மடிச்சுட்டு வச்சுட்டு இப்போ சைடில் பழத்துக்கு இந்த மாதிரி சைடில் இன்சர்ட் பண்ணி வச்சுடுங்க. அந்த கடுகை இன்சர்ட் பண்ண உடனே இப்போ அந்த காகித பேப்பரை சுற்றி வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அது மேலே நல்லா க்ளோஸ் பண்ணி மூடி வச்சுடுங்க. இப்போ இந்த நல்லா மூடி வச்சுட்டு அந்த காகித பேப்பரை அப்படியே உல்ட்டாவாக திருப்பி கவுத்தி வச்சுடுங்க. இப்படி கவுத்தி வைக்கும்போது அது வந்து உங்களுக்கு வந்து கலராமல் இருக்கும். இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க, நல்லா பெருசாக அது கவர் பண்ணுற மாதிரி. இப்போ இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த பழத்தை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு கீழே வந்து இப்படி மடித்து வச்சுடுங்க. கீழே அடிப்பகுதியில் அந்த க பாலித்தீன் கவரை வந்து நல்லா மடித்து ஃபோல்டு பண்ணி வச்சுடுங்க. இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா காற்று போகாமல் அந்த சூட்டு தன்மைக்கே அழகாக பழம் சூப்பராக பழுத்துடுங்க. இது மூணாவது ட்ரிக்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கு மூணு ட்ரிக்கில் உங்களுக்கு எந்த ட்ரிக் ரொம்ப ஈஸியாக இருக்கோ அந்த ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மூணு இதுவும் நல்லா சூப்பராக பழுக்குங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பழத்தை நான் பழுத்ததும் நான் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் மூணு நாள் கழித்து இந்த நான் பழத்தை ஓப்பன் பண்ணி பார்க்குறேங்க. அப்புறமா தான் அந்த பழம் வந்து எந்த அளவுக்கு பழுத்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ மூணு நாள் ஆச்சு. நான் மூணு நாள் கழித்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நம்ம அரிசியில் வச்ச பழத்தை எடுத்துடலாம். இப்போ அந்த பழத்தை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு ஒரு பிளேட் எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம வந்து மெதுவாக எடுங்க, ரொம்ப ஏன்னா பழம் எப்படி பழுத்திருக்கு பாருங்கள். இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பழுத்திருக்குன்னு. இப்போ ஒரு பழத்தை நான் அறுத்தும் காட்டுறேன், அந்த பழம் எவ்வளோ பழுத்திருக்குன்றதை வீடியோவுக்கு பார்த்தா தெரியாது. ஸோ கட் பண்ணி காட்டினா தான் தெரியும். இப்போ எல்லா பழத்தையும் மொதல் அரிசிலேருந்து நான் எடுத்துக்கிறேங்க. எடுத்துகிட்டு அப்புறம் அந்த பழத்தை கட் பண்ணி காட்டுறேன். பார்த்து எடுக்கும்போது மெதுவாக எடுங்க. ஒரு ஒரு பழம் வந்து ரொம்ப பழுத்திருக்கும். ஸோ அடியில் இருக்கிற பகுதியெல்லாம் பார்த்து நல்லா மெதுவாகவே எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா பழத்தையும் நான் எடுத்துருக்கிறேங்க. இப்போ ஒரு நல்லா பழுத்துருச்சு. ஒரு பழம் மட்டும் கிடையாதுங்க, எல்லா பழமே எனக்கு சூப்பராக பழுத்துருச்சுங்க. நான் வந்து அரிசியில் வச்சது நல்லாவே பழுத்திருக்கு. இந்த அரிசியில் வச்ச பழத்தை வந்து நான் கட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பழத்தில் ஒரு பழத்தை எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வந்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா பழத்தை வந்து ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ அது மேலே மண் எல்லாம் டஸ்ட்டு எல்லாம் இருக்குங்க. அதனால் நல்லா பழத்தை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இப்போ உங்கள் முன்னாடி தான் அந்த பழத்தை கட் பண்ணுறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக பழுத்திருக்கு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் எங்கள் மரத்தில் சப்போட்டா பழம் மரம் ரொம்பவே இனிப்பாக டேஸ்ட்டாக ருசியாக இருக்குங்க. ரொம்பவே தித்திக்கும். அவ்வளோ அழகாக பாருங்கள் எவ்வளோ அழகாக பழுத்திருக்குன்றதை நான் அப்படியே கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ எவ்வளோ மெதுவாக வருது பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி பீஸ் மாதிரி கட் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ சப்போட்டா பழத்தில் ரொம்பவே சத்து இருக்குங்க. சப்போட்டா பழத்தில் விட்டமின் ஏவும் அண்டு சியும் இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அது மூலம் கால்சியம் சத்தோ நார் சத்தோ இதில் நிறைய அடங்கியிருக்கு. ரத்த சோகை உள்ளவங்க கண்டிப்பாக இந்த பழத்தை சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது. வயிற்று புண்ணையும் குணப்படுத்துங்க. தினசரி இந்த பழத்தை சாப்பிட்றதுனால எனர்ஜியும் கொடுக்குங்க உடம்புக்கு. ஸோ ரொம்பவே நல்லது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பழத்தை கண்டிப்பாக சாப்பிடுங்க.
வாரத்தில் ஒரு வாட்டியாவது பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வாங்கி கொடுங்க. அடுத்ததாக நம்ம வந்து ஊதுபத்தியில் பொருத்தி வச்சதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். அதுவும் எந்த அளவுக்கு பழுத்திருக்கு நீங்களே பாருங்கள். ஸோ சூப்பராக மெதுவாக பழுத்துருக்குங்க. அந்த பழத்து மேலே தூசிலாம் விழுந்திருக்கும். ஸோ அதெல்லாம் நல்லா டஸ்ட்டெல்லாம் தட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நல்லா வாஷ் பேஷனில் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த ஊதுபத்தியுடைய தூள்லாம் டஸ்ட்லாம் இருக்கும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த பழத்தை நம்ம கட் பண்ண போகிறோம். இதை நம்ம ஊதுபத்தியில் பழுத்து வச்சது தாங்க இது. இப்போ அழகாக கட் பண்ணியாச்சு. எந்த அளவுக்கு நல்லா பழமாக பழுத்துருக்கு நீங்களே பாருங்கள். ஸோ நல்லா கடையில் வாங்கினா கூட இந்த அளவுக்கு பழம் பழுத்துருக்காதுங்க. அந்த அளவுக்கு வீட்டிலே பழுக்க வச்சது தான். ஸோ எவ்வளோ அழகாக பழுத்துருக்கு பாருங்கள். இதை நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்பூன்லேயே அழகாக நீங்கள் பீஸ் மாதிரி இப்படி எடுக்கலாங்க. அழகாக இருக்கும். ஸோ சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணும்போது தோல் தனியாக அந்த பழம் தனியாக அழகாக வருங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்பூன்லேயே எடுத்து அழகாக சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களே எவ்வளோ அழகாக விரும்பி சாப்பிட்றாங்க பாருங்கள். அவ்வளோ தித்திப்பாக இனிப்பாக இருக்குங்க. இப்போ ஊதுபத்தியில் பழுக்க வச்சதை பார்த்தோம். அடுத்ததாக வந்து நம்ம கடுகுல வச்சு பழுக்க வச்சல அந்த பழத்தை நம்ம பார்ப்போம். ஓப்பன் பண்ணி அந்த கவர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த பேப்பரை வந்து எல்லாமே ரிமூவ் பண்ணி பார்க்கலாம். இதுவும் நல்லா பழுத்திருக்குன்னு நான் நினைக்கிறேங்க. இப்போ மொதல் கடுகு எடுத்துருவோம். எவ்வளோ ஈரப்பதமாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ பழம் எப்படி பழுத்திருக்குன்னு நம்ம வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த பழமும் நல்லா பழுத்துருச்சிங்க. இதை பாருங்கள், லைட்டாக நசுக்கவுமே நல்லா உள்ளே அமுங்குதுங்க. பழத்தை நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். கையிலே புட்டாக அப்படி ஓப்பன் பண்ணுமே புட்டு மாதிரி வருது பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா பழுத்துருக்கு பாருங்கள். வெறும் மூணே நாளில் தாங்க பழுத்தது. இது ரொம்ப நாள்லாம் வைக்கல, மூணே நாளில் பழுக்க வச்சுட்டேன். ஸ்பூனில் எடுக்கும்போது எவ்வளோ அழகாக உதிர்த்துட்டு வருது பாருங்கள். இனிமேல் வந்து காயாக அப்படியே சாப்பிடாம எந்த பழமும் பழுக்க வைக்கணும்னா இந்த மாதிரி மூணு ட்ரிக்கில் எதுனாலும் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே கடையில் வந்து அவ்வளோ பழத்தையும் பழுக்க வைக்கிறதுக்கு வைக்கோல் வச்சு பழுக்க வைப்பாங்க. ஸோ நம்ம எல்லார் வீட்லேயும் வந்து வைக்கோல் கிடைக்கிறது கஷ்டம்தாங்க. அதனால் நான் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம வந்து பழுக்க வச்சிடலாம். இனிமேல் வந்து நீங்கள் காயாக வாங்கினா கூட கவலைப்படாதீங்க, வீட்டிலே பழத்தை பழுக்க வைக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லா பழத்தையும் நான் பழுக்க வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ மூணு பழத்தையும் ஒன்று சேர்த்து எடுத்துருக்கிறேன். பாதி பசங்களே சாப்பிட்டாங்க, மீதி பழத்தை தான் நான் காட்டியிருக்கிறேன். எல்லா பழம் பழுத்ததுனால இப்போ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மூணு பொருளும் இல்லைன்னா கூட நீங்கள் சிம்பிளாக பழுக்க வைக்கிறதுக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் வெறும் பாலித்தீன் கவரில் போட்டு நீங்கள் கட்டி காற்று போகாத அளவுக்கு நல்லா க இறுக்கமாக கெட்டி வச்சுடுங்க. அதுவே நல்லா பழுக்கும். ஆனால் பழுக்கிறதுக்கு கூட ரெண்டு நாள் ஆகுங்க.
அவ்வளோதாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா பழத்தையும் வந்து நான் கட் பண்ணி காட்ட போகிறேன். நான் வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி கொடுக்க போகிறதுனால எல்லா பழத்தையும் நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எல்லா பழம் எப்படி பழுத்திருக்கு நீங்களே பாருங்கள். நான் திரும்பவும் சொல்கிறேன், சப்போட்டா பழத்தில் நிறைய பலன்கள் கிடைக்குதுங்க. உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸுங்க இது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து இந்த பழத்தை எடுத்துக்கோங்க. ஏன்னா அவங்க வாந்தியும் மயக்கமாக வருதுன்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த பழத்தை எடுத்துக்கோங்க. இதை சாப்பிட்றதுனால உங்களுக்கு ஸ்ட்ரென்த்தும் கிடைக்கும், கொஞ்சம் தெம்பும் கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை சாப்பிடுங்க. என்றும் இளமையாக இருக்கிறவங்க கூட இந்த பழத்தை ரெகுலராக எடுத்துருக்கலாம். ஸ்கின் வந்து ரொம்ப சைனிங்காக கொடுக்கும், ரொம்ப க்ளோவாகவும் இருக்கும். ஸோ அதனால் ரெகுலராக எடுத்துக்கோங்க. இது வயிற்று புண்ணெல்லாம் குணப்படுத்துங்க. ஸோ இதில் அதிகமான கால்சியம் சத்துலாம் இருக்குது. கால் வலி உள்ளவங்க, வயசானவங்க உள்ளவங்களாம் அதிகமாக இந்த பழம் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. அவங்களாம் சாப்பிட்றதுனால வந்து உங்களுக்கு கால் வலி திடன் கொடுக்கும். ஏன்னா நரம்புக்கெல்லாம் இது வந்து நல்லா வலு கொடுக்கும். இப்போ வெண்டைக்காய் சாப்பிட்டா எந்த அளவுக்கு வலு இருக்குன்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி இதுக்கும் இந்த சப்போட்டா பழத்துக்கு அவ்வளோ வலு கொடுக்குன்னு சொல்லுவாங்க. காலுக்கு திறன் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ஃப்ரூட்ஸை ரெகுலராக எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு வாட்டியாவது எடுத்துக்கோங்க, அவ்வளோ நல்லது தாங்க இது. சப்போட்டா பழத்துடைய பலன்கள்லாம் நிறையாவே நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த மூணு பொருளை வச்சு நீங்கள் வந்து சப்போட்டா பழத்தை மட்டும் தான் பழுக்க வைக்கணும்னு நினைக்காதீங்க. மாம்பழமாக இருக்கட்டும், ஆரஞ்சு பழமாக இருக்கட்டும், இல்லை வாழைப்பழமாக இல்லை வாழைக்காலாம் வாங்கிட்டு வருவாங்களா, அதை கூட நம்ம பழுக்க வச்சுக்கலாங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.